அல்டிமேட்டாக இருக்குது வியூ. அங்கே பாருங்க எப்படி ஃபுல்லாக இது வந்து ஆஃப் ரோடிங்கு. ஒரு டூ மைல்ஸ் ஆஃப் ரோடிங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரோடு போட்டிருக்காங்க. இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க. முன்னாடி ஃபுல்லாக பாருங்கள், அங்கே போர்டு இதெல்லாம் போட்டிங்கெல்லாம் வராங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே முன்னாடி ஒரு வண்டி வருது, காரு. போட் எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். போட்டோட வண்டி போகுது. எப்படி இருக்குது பாருங்கள் ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸ். இது எங்கன்னா Roosevelt Dam, அரிசோனாலேருந்து அரிசோனாவில் இருக்குது. ஃபீனிக்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் டிரைவு. ரூஸ்வெல்ட் டேம்லேருந்து ஒரு பதினஞ்சு மைல் உள்ள, ஒரு twenty to thirty minutes drive. அங்கே தான் இருக்குது இந்த camp ground, Burnt Corral camp ground இது பேர். இந்த வியூ பாருங்கள், மலை. Oh my God, ultimate. ஓ செம எக்ஸ்பீரியன்ஸுங்க, பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது கீழே பார்க்குறக்கே. ஓ அது போட்டு அங்கே இருக்குது பாருங்க, அங்கே போட் இருக்கு. ஸோ இந்த ரோடு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆஃப் ரோடிங்னாலுமே ரொம்ப டஞ்சனாக இல்லை, ஓரளவுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. சில இடத்துல ஸ்டீப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி வந்து ஓகே. அடுத்த வண்டி வராமல் பாருங்க இங்கே. ஏய் ஆமணி கை காட்டிட்டு போகுது. ஆ ஆ அடுத்த அடுத்த ஸ்டீப் வந்துருச்சு. My God, இன்னும் பார்க்குறக்கே ஒரு மாதிரி அல்லு போடுதுங்க.